வணக்கம். இந்த வீடியோவில் மயங்கொலி சொல்லதிகாரம் வரிசையாக பார்த்துட்ருக்கோம்ப்பா. இப்போ ஆறா இந்த வீடியோவில் ஆறாவது பகுதி பார்க்கலாம் வாங்க. அனல் மூணு சுழினா வந்துச்சுன்னா கழுத்து, கீழ்வாய், மிடறு, தாடி, மேல் வாய்ப்புறம். அனல் ரெண்டு சுழினா வந்துச்சுன்னா தீ, வெப்பம், இடி, பித்தம், கொடுவேலி, உயிர் துன்பங்களுள் ஒன்று. அனார் மூணு சுழினா வந்துச்சுன்னா கழுத்து. ஆனால் ரெண்டு சுழினா வந்துச்சுன்னா அவர்கள், ஏத்தவர்கள். அணி, அணிகலன், பக்கம், படையொழுங்கு, கூட்டம். அணி ரெண்டு சுழி நீ வந்துச்சுன்னா நெற்பொறி, பெரிய பெட்டி. அணிகம், அணிகலம், அணிகல பெட்டி, ஊர்தி, சிவிங்கை. சிவிங்கைனா சிவப்பு கலர், செம்மை, அழகு. அணிகம் ரெண்டு சுழி ரெண்டு சுழி நீ வந்துச்சுன்னா சிவிங்கை, படை, கூட்டம். இது வந்து அவுட் சோர்ஸ் புக்லேருந்து எடுத்ததுப்பா. Thank you.